ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் ஜிஎஸ்டியை மாற்றி அந்த ஜிஎஸ்டியை பற்றி யோசனை வந்தாலே ஐயோ காம்ப்ளிகேட்டட் பெரிய சிஸ்டம்ங்க, இதில் நம்ம எப்படி பிழைக்கிறதுன்ற அந்த நெகட்டிவ் எண்ணம் வராமல் ஜிஎஸ்டினா சுலுவாக இருக்குது, ஈஸியாக நம்ம பண்ணிடலாம், ரேட்டும் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற எண்ணம் மக்கள் மனசில் வரத்துக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். ஜிஎஸ்டி கவுன்சிலில் போய் மத்திய அரசின் ப்ரொபோசலாக இந்த மொத்தம் பேக்கெட்டை போட்டோம். ரேட்டும் குறைக்கணும், கிளாசிஃபிகேஷனையும் மாற்றணும். ரெண்டே ரேட்டு தான், அஞ்சு பர்சன்ட் இல்லை பதினெட்டு பர்சன்ட். நாற்பதுல இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாமே சூப்பர் லக்ஸுரி இல்ல சின் குட்ஸுங்கிறோம். பேக்கோ கலந்துருக்கக்கூடிய சில பண்டங்கள் அதுதான் நாற்பதுல இருக்குமே தவிர அது கீழே வரதோ இல்லை அஞ்சுலையும் பதினெட்டுலையும் இருக்கக்கூடிய ஐட்டமோ நாற்பதுக்கு போறதோ இல்லை. சிகரெட் இந்த லென்த்தில் இருந்துச்சுன்னா, சிகரெட் இந்த லென்த்தில் இருந்துச்சுன்னா ஒவ்வொரு ஐட்டமாக போட்டுட்டு அது ரேட்டு போடுவாங்க. அதை தவிர நாற்பதுக்கு போகிறதுக்கு ஒரு ஐட்டமும் இல்லை. இருந்தால் அஞ்சில் இருக்கும், இல்லை பதினெட்டில் இருக்கும், அதோட முடிஞ்சிருச்சு கதை.